Friends motor insurance சார்பாக பல விழிப்புணர்வு தகவல்களை மக்களுக்கு நம்ம கொடுத்து கொண்டே வருகிறோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்குற விஷயம் என்னன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ். இப்போ வண்டிக்கு ஒரு டேமேஜ், வண்டிக்கு ஒரு பிரச்சனை வாகனத்துக்குன்னா அதுக்கு ஒரு தனியாக இன்சூரன்ஸ் இருக்கு. அதை ஓட்டுற மனுஷன் இருக்கிறான்ல, அவங்களும் ஹெல்த்னு ஒன்று இருக்கு. அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ்னால என்ன மக்களுக்கு வந்து பெனிஃபிட்? இப்போ பணக்காரங்களுக்கு மட்டும்தான் வந்து நல்ல லக்ஸரியான ஒரு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் சாத்தியம். இப்போ இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் போறதுனால நம்ம பணம் வந்து போய்கிட்டே தான் இருக்கே தவிர அடித்தட்டு மக்களுக்கு வந்து இந்த இன்சூரன்ஸ்னால என்ன வந்து நம்ம லாபம் அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்லுங்க சார்.
ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது பெரிய பெரிய வசதி படைத்தவங்களுக்கும் இல்ல கார்பரேட்ல வேலை பார்க்குறவங்களுக்கும் அந்த கம்பெனிகள்ல போட்டு கொடுத்துருப்பாங்க, வசதி படைத்தவங்க எடுத்து வச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் தான் நம்ம மக்கள் மத்தியில இருக்கு. ஆனா ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து கட்டாயம் ஒவ்வொரு சின்ன நம்ம எளிய மக்களுக்கும் தேவையான ஒரு விஷயமா இருக்கு. அது அரசு காப்பீட்டு அட்டையா இருக்கலாம். அதுக்கு அடுத்தபடியா நீங்க சின்ன லெவல்ல பிரீமியம் எடுத்து வச்சிருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அது வந்து நிறைய நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதா இருக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ். நீங்க வந்து ஒரு இக்கட்டான எமர்ஜென்சியான சூழ்நிலையில நீங்க எடுத்து வச்சிருக்க பாலிசி வந்து நல்ல ஒரு கவரேஜோட எடுத்து வச்சிருந்தீங்க அப்படின்னா அது வந்து பெரிய பெரிய மருத்துவமனைகள்ல, தரம் வாய்ந்த மருத்துவமனைகள்ல, அதிநவீன கருவிகள் கொண்ட மருத்துவமனைகள்ல, அனைத்து வசதிகளும் கொண்ட மருத்துவமனைகள்ல, நல்ல ஒரு தனித்துவமான ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைகள்ல கூட நீங்க வந்து வருடந்தோறும் செலுத்துற சின்ன பிரீமியத்து மூலமா பல லட்ச ரூபாய் கிளைம்களை வந்து ஈஸியா பெற முடியும்.